வணக்கம் தலைவர் உறவுகளே, நண்பர்களே. நிறைய நண்பர்கள், நம்ம மேடை கலைஞர்கள் எல்லாருமே வந்து நம்ம வந்து ரஜினி விக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உண்மைதான். நம்ம வைக்கிற விக்கு எல்லாமே நம்ம சென்னையில வடபழனில பிள்ளையார் கோயில் தெருவுல இருக்கிற சுரேஷ் wig ஒர்க்ஸ். ஸோ இங்க தாங்க நம்ம எல்லா விக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இவர் நம்மளுக்கு மட்டும் இல்ல, மேடை நாடக கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள், பப்ளிக்கு உண்டான விக்கு, லேடிஸுக்கு உண்டான விக்கு, ஸோ எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா, அருமையா, அழகா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த கடைக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இவர் தாங்க சுரேஷ் wig maker.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எத்தனை வருஷமா தலைவா நீங்க இந்த wig மேக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 16 வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்க.
16 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமா.
Okay okay. நீங்க நிறைய திரைப்படங்களுக்கெல்லாம் நீங்க தான் wig செஞ்சு கொடுக்கறதா கேள்விப்பட்டோம், உண்மையா அது?
நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க இந்த ஃபீல்டுல. அதில் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்களும் நீங்க இப்ப சமீபமா எந்த படத்துக்கு wig கொடுத்து விட்டுருக்கீங்க?
மலையாள படத்துக்கு நிறைய பண்ணி கொடுக்குறோம்.
மலையாள படத்துக்கு நிறைய பண்ணிட்டு, தமிழ் படங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தமிழ் படத்துக்கு இப்போ பராசக்தி படத்துக்கு கொடுத்தோம்.
பராசக்தி சிவகார்த்திகேயன் படமா?
ஆமாங்க தலைவர்.
ஓகே தலைவா, ஓகே தலைவா. 16 வருஷமா பண்றீங்க.
ஆமா தலைவர்.
இந்த விக்கு நான் பண்ணின விக்குன்னு சொல்ற மாதிரினா அப்படி எந்த படத்துக்கு நீங்க பண்ணி கொடுத்த விக்க சொல்ல முடியும்?
ம். இப்போ சர்தார்ல கார்த்தி வச்சிருக்காருல, ஓல்டு கெட்டப்பு.
சர்தார், ஆமா, கார்த்திக் படம் நீங்க பண்ணதுதான்.
நம்ம பண்ணது.
சோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நீங்க விக்கு மேக் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
அவர் நான் பண்ணி கொடுக்கலாம், அவங்க படத்துக்கு பண்ணியிருக்கிறேன். ஜெயிலர்.
அவர் படத்துக்கு பண்ணிருக்கீங்க.
ஜெயிலர் படத்துக்கு பண்ணியிருக்கிறோம்.
மண்டையில முடியே இல்லைனாலும் உங்களை இளம் வயது வாலிபனாக்கி விடுவார். சோ இந்த மேடை கலைஞர்கள் ரஜினி மாதிரி, கமல் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி எல்லாரும் நிறைய பேர் விக்கு வைக்கிறாங்க. அவங்க பூராமே உங்ககிட்ட தான் வராங்களா?
நம்ம ஒரு 80% பேர்கிட்ட நம்ம கொடுத்ததா சொல்றாங்க. எல்லாம் அவங்க மட்டும் தான் வாங்குறாங்கன்ட்டு. நிறைய ரஜினி ஒரு 15 ரஜினி, எம்ஜிஆர் ஒரு 50-60 பேர் கொடுத்துருக்குறோம்.
ஓ, ரஜினி 15 பேரு, எம்ஜிஆர் 50-60 பேர் இருக்காங்களா?
ஆமா.
அடேங்கப்பா. விஜயகாந்த் விக்கு?
விஜயகாந்த் இப்ப லேட்டஸ்டா விஜயகாந்தோட மறைவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அது ஒரு 15 விஜயகாந்த் கிட்ட வந்தாங்க.
ஓ, 15 விஜயகாந்த் கிட்ட வந்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
தலைவா வணக்கம். உங்க பேர் தலைவா?
என் பேர் முருகன்.
முருகன். நீங்க எத்தனை வருஷமா இந்த மாதிரி wig ஒர்க்கு பாத்துட்டு இருக்கீங்க?
ஒரு 20-22 வருஷமா பண்ணுவேன்.
ஓ, 22 வருஷமா பண்றீங்களா? சோ எல்லாமே பண்ணுவீங்க, எல்லா விக்கும் பண்ணுவீங்க, ஃபுல் wig, தாடி, பேச்சு, எது வேணாலும் பண்ணிடுவீங்க.
எல்லாமே பண்ணுவேன். எல்லாமே பண்ணுவேன்.
சோ இங்க ஒரு சுரேஷ் அவர்கள் கடையில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் ஒரு 7 வருஷமா இருக்கு.
ஓ, 7 வருஷமா இருக்கு. இப்போ ஒரு விஷயம் நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், நிறைய பேர் பிளானட்னு சொல்லி முடிய நட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து போறாங்க. ஸோ அப்படி போறது ஒன்றும் 100% நிறைய நம்ம பார்த்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முடி நடுறதுக்கு போய் அவங்க மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி வீங்கி அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஆனதை நம்ம வீடியோல பார்த்துருக்கோம்.
சரியா ஆகுறது இல்லை, சக்சஸ் ஆகுறது இல்லை.
நிறைய மக்களை பார்த்துருக்கோம். நம்ம நண்பர்கள் கூட அது மாதிரி ஆயிருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு சரியாகவும் இருக்கு, அந்த பிளானட் வச்சு அது பர்ஃபெக்டாகவும் இருந்திருக்கு. ஸோ அதை விட எல்லாத்துக்கும் பெட்ரு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விக்கு நார்மலா அப்படி கழட்டி மாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. இங்கதான் ஃபிட்டிங் பண்ண போறாரு. நம்மளுக்கு விக்கை எப்படி ஃபிட்டிங் பண்றாரு பார்க்கலாம் வாங்க. இது நம்மளுடைய ஒரிஜினல் ஹேர் ஸ்டைலுங்க. நிறையா இருக்கு, பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம வந்து இந்த விக்கெல்லாம் வச்சாதான் இன்னும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. நான் அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஜெயிலர் ஃப்ரண்ட் பேஜ் வைக்க போறாங்க, எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்க. ஏய், இங்க நான் தான் கிங்கு இல்ல, இங்க இவர் தான் கிங்கு. இது வந்து இப்ப ஃபுல் wig வைக்க போறாரு, அதையும் பார்ப்போம். இப்படி தாங்க Rajini Somu உருவாகுறாரு. சோ இது வந்து இம்போர்ட்டட் விக்குங்க, இது காஸ்ட்லி. எல்லாத்துக்கும் wig வேணும்னா எங்க வர்றீங்க? நம்ம சென்னையில வடபழனியில பிள்ளையார் கோயில் தெருவுல இருக்க சுரேஷ் wig ஒர்க்குக்கு வாங்க. ஓகே தலைவா, சூப்பர் தலைவா, வாழ்த்துக்கள் தலைவா.
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டு பாரு. சும்மா கிழி கருப்பு தோளோடு சிங்கம் வரும் சீனோடு இடமே பத்திக்கும் அந்த மாதிரி சும்மா.
பாய்.